Hello hello low Low.
Hello hello hello.
ஏமா வந்தாலும் லோ லோன்னு
நான் எங்கங்க லோ லோன்னு கத்துறேன்?
ஆ,
மைக்க செக் பண்ணு.
மைக்கு நல்லா தான் இருக்குது.
வந்தே பெட்டிக்காரர் தான் லோ லோங்கிறாரு.
ஏம்மா நான் லோலா
இந்த மூணு நாளா அப்படிதான் செஞ்சு இல்லம்மா, மூணு நாளா அப்படியே தான் லோ லோன்னு அந்துக்கிட்டே கிடக்குற கரூர்ல.
என் பொழப்பெல்லாம் என்னைக்குமே லோ லோன்னு ஆகாது. ஏங்க நல்ல மனுஷன். பெட்டிக்காரப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆயா
நல்லா இருக்கீங்க. அண்ணே மிருதங்கார அண்ணே நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்க. நல்லா இருக்கிற அண்ணே சந்திச்சே பல நாள் ஆச்சு.
சொல்லுவா. ஆமா, நல்லா இருக்கிறேன்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க.
ஆ
கடைக்கார அண்ணே நல்லா இருக்கீங்க.
நேம் போர்டு நல்லா இருக்கும். அந்த அந்த இது வேற மாதிரி.
விடுங்க.
ஆ
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன் யாரும் நல்லா இல்லையா? மணி நேரம் ஒரே கரைச்சலா இருந்துச்சு. கையை கையை ஆட்டுங்க. நல்லா இருக்கீங்களா?
ஐயா, ஏப்பா ஆட்டினா எவ்வளவு தருவ?
எல்லாம் கையை மட்டும் ஆட்டுங்க.
ஆட்டினா எவ்வளவு தருவேனா?
ஆ
ஏங்க ஆட்டினா நான் என்னங்க தரணும்?
ஆட்டத்தான் கொடுத்தா ஆட்டம்.
ஆட்டுக்கு நான் வந்துருக்கேன். அப்புறம் என்ன?
ஆமா.
நீங்க நல்லா இருக்கீங்களா இல்லையாம்மா?
ஆ
கையை கையை ஆட்டுங்க. பேருக்காச்சும் ரெண்டு பேரும் ஆட்டுங்களே. அதனால வெடிக்கிறப்பா வந்தமா சுள்ளு சுருக்குன்னு போட்டோமா ஆட்டத்தை.
ஆமா. ஆ என்னது ஆட்டமா?
ஆஹ் இந்த வயசுல நீ என்னத்தன்னு கேக்குற?
இல்லப்பா ஒரு
போ ஆட்டத்தை போட்டோமா போட்டோமான்னு இருக்கணும்.
ஆமா, ஓடுறது எப்பதான் ஆடுறது ஓடுறது தெரியும்.
போமா? ஆஹ் நிறைய பாத்துருப்பீங்க போல.
ஆ ஆ
போமா? ஒத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருப்பேன். ஒத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருப்பேன். எலுமிச்சம்பழம் வேணுமா, நாட்டக்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாயை தொட்டுக்காதையா, என்கிட்ட வந்து நின்னு பாரு ரொம்ப காலையா. கூட்டுங்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருப்பேன். பருப்பி பருப்பினா பாலக்காடு பருப்பினா குல்பி குல்பினா குத்தாலத்து குல்பினா வெட்டு வெட்டுனா மயிலாப்பூர் வெட்டுனா லட்டு லட்டுனா ஆற்காடு லட்டுனா பட்டா போட்டு விற்கிறையா தொட்டா நானு சொப்பீரையா. எலுமிச்சம்பழம் வேணுமா, நாத்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாயை தொட்டுக்காதையா, என்கிட்ட வந்து நின்னு பாரு ரொம்ப காலையா.
கொஞ்சம் வேற மாதிரி போடுவோமா?
போடு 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 போடு. மாத்தி மாத்தி போடுறதா நல்லா இருக்கு.
மாத்தி மாத்தி தான் போட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா போடு.
போடுவோமா? அதாடி என்ன உடம்பு நான் கேட்க வச்ச நரம்பு, நான் ஓட்டாத உடம்பு, அது கிடையாது சின்ன கரும்பு.
ஆ போடு.
கொஞ்சம் நைவா இழுத்து பெட்டிக்கார அப்பா உங்களுக்கு இழுத்து இழுத்து போட்டாதான் பிடிக்குமாமே.
ஆமா இழுத்து வாயா. ஆ ஆமா ஆமா ஆமா.
இழுத்து போடுவோமா?
அவர் இழுத்து இழுத்து போட்டுதான் இப்ப பெட்டியில் உட்கார்ந்து இருக்கிறார்.
என்ன பண்றது? ஆ
அப்படியா? இழுத்து போடுவோமா?
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே. குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே. வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே. பூ வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே. மதுரை மதுரைன்னு சொல்லி போட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே. வளையல் மாட்ட மாட்டேன்னு சொல்லி போட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே. மக்கும் புள்ளி ஏறுது கிக்கு எனக்கு. மாதிரியா பேசுற என்ன? யாருக்கு உனக்கா? உனக்கு சரக்கு வாட மட்டும்தான் ஆகாது. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
ஆ, அப்படி சொல்லுங்க.
என்னன்னு கேக்குறீங்களா? எவன் என்ன தனியாவே போடுறது.
ஆமா ஆமா.
அதனால இப்பவே இந்த நிமிஷமே இந்த மேடையில இவங்க
ஆ ஆ சரி.
ஐயோ இந்தாம்மா, ஏதாவது பண்ணிக்காதம்மா.
யாரு என்ன மண்டைக்கு நான் ஏதாவது பண்ணிக்கிறேன், நான் இன்னும் வாழுவேன்.
நாளைக்கு ஆள் இல்லம்மா டான்ஸுக்கு. அப்புறம்
நல்ல வேலை மண்டையே சொன்னேன்.
வேற என்ன மசூல் சொல்றேன். அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன். இப்பவே இந்த நிமிஷமே இந்த மேடையில இவங்க எல்லாரும் முன்னாடியும் வெட்டி காத்த வரலான்னு இருக்கேன்.
சரி, மேடையில முன்னாடி பாருமா, நேற்று தான் ஊசி போட்டு ரெண்டு நாளா படுத்திருந்தார் பெட்ல.
ஆஹ்
இன்னைக்கு காலை சாயங்காலம் கூட்டிட்டு வந்து குளுக்கோஸ் போட்டு விட்டேன்.
நேத்துதான் ட்ரிப்ஸ் அது இதுன்னு போட்டு எனர்ஜியா இருக்காருங்க. ஆஹ் கேட்டுக்கங்க.
அது எதுக்கு போட்டார் ஊசி?
எதுக்கு பரவாயில்ல, அவர் ஆபரேஷன் பண்ண நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். அதனால பெட்டிக்காரப்பா ஆடி வரட்டுமா?
ஆமா. ஆ வா.
இது ராத்திரி நேரம், என் தூக்கத்தை காணோம். என்னங்க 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 தூக்கம் இல்லைங்க, இது ராத்திரி நேரம். அண்ணன் மிருதங்கார அண்ணன் அக்காவா?
சொல்லுங்க.
சரி போயிட்டேனே.
ஏக்கா
என்ன அக்காங்கிற?
நீ அண்ணனா சரி அக்கான்னு கூப்பிட்டேன்.
நான் அண்ணன் தான் சொல்லுவேன், நீ அக்கான்னு சொல்லுவியா?
ஆமாக்கா, நான் சின்ன பையன் இல்லக்கா.
அக்கான்னு சொல்லக்கூடாது. யாரு நீங்க? சின்ன பையனா?
ஏய் சின்ன பையன்க்கா.
சின்ன பையனா?
ஆ வாயில வராது.
அடிக்கடி வாயில வரமாட்டேங்குது. நான் ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அதனால எனக்கு தெரியாது. ஆஹ் பத்துமா?
ஆ வாங்க வாங்க.
ரெண்டுல தான் ஒன்னாத்தோட வரியா மச்சான், ரெண்டுல தான் ஒன்னாத்தோட வரியா?
ஆமா, எதம்மா இது வா.
எதியா? ஆயா ஆயா விரல அவ்வளவு சைஸா நிக்கிறீங்களா?
ரெண்டுல ஏதோ ஒரு தொட சொல்லியா?
ரெண்டு ஏதாச்சும் ஒண்ணு தொடணுமா?
ஆ
எத்தனாவது பெட்டி?
பெட்டி இது எவ்வளோ?
எத்தனாவது பெட்டி? ஏழாவது பெட்டிக்கே நீ இறங்க மாட்டேன், தொடணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் என்னத்த சொல்றது?
இன்னும் ஏழு போனா சரி.
வயசு பசங்க பேசாம உட்காந்துருக்காங்க.
நான் அது ஏன்னா நான் அது வேலைக்கு போனேன்.
இங்க ரெண்டு கண்ணத்தை சொன்னேன்.
அடுத்த நான் சொன்னேன்ப்பா, இந்த கண்ணமா இந்த கண்ணமா?
ஆ ஆ இந்த கண்ணமா இந்த கண்ணமான்னு கேக்குறீங்களா?
ஆமா,
இந்த கண்ணத்தை பத்துமா? ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரேன், ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரேன். என்ன ஆளுநர் அண்ணே?
ஆ சொல்லுங்க.
பத்துமா?
வாங்க வாங்க.
ஏமா அத்துமா பொறுமையா அத்துமா?
வர்றதுன்னு முடிவாகி போச்சு.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வசதி, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வசதிதான்.
உங்க சௌகரியம் தான், எப்படி வேணாலும் வாங்க. ஆமா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அவன் சமாளிப்பேன்.
நீங்க வரும்போது நான் வேணாம்னு சொல்ல நல்லா தான் இருக்கேன்.
ஆஹா ஆஹ் எப்படி நீங்க வேணாம்னு சொன்னீங்கன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
ஆமா ஆமா, பாவம் அல்லவா?
அதனால ஆமா பாவம் இல்லையா?
ஆ வாயா
பத்துமா? அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போம் செல்லம் செல்லம்.
இந்தாம்மா பாப்பா, அந்த விளையாட்டுக்கு அந்த பையன் சரி வர மாட்டேன்.
எப்பமா
யார் சொன்னது
இந்தாமா அவன் கிடக்கிறியா?
கிடக்குற.
எப்ப சொல்லு,
பாத்தீங்களா? இப்பதான் சொன்னீங்க அந்த விளையாட்டுக்கு அவர் சரிப்பட்டு வர மாட்டாருன்னு.
அப்படின்னு நடந்துச்சுன்னா
நேரத்தை பொறுத்து செய்யணுமா?
ஆம்பளை பிள்ளைய பிறந்த யாருதாங்க அம்மா அப்பா விளையாட்டு விளையாடாம இருப்பா? என்ன கேள்வி கேக்குறீங்க?
ஆமா.
அப்படி நடந்துச்சுன்னா கிழிச்சு முடியும் அப்படியே.
யார் அவரா? எந்த பத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, எப்ப வந்தா இருக்கு. வரட்டுமா? அப்பா அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போம் செல்லம் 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 செல்லம்.
அச்சத்துல போட்ட பின்ன அச்சம் எதுக்கு? அதுல போட்டதுல கத்துக்கலாம் தப்பே இல்ல, தப்பே இல்ல. அப்பா அம்மா வேலை வேலைக்காரி பாப்போம். மாத்திரம் சின்னம் சின்னம் சின்னம். தாளக்கார அண்ணே பத்துமா?
வாமா வாமா வாமா.
தாளக்கார அண்ணேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வாமா வாமாங்கிற என்ன ஒரு அவசரம் உனக்கு?
தெரியுமில்ல,
அவசரத்தை
ஆஹ்
அடுத்து யார்கிட்ட வரேன்னு தெரியுமில்ல, அதனாலதான் சீக்கிரம் வர சொன்னேன்.
அதனால
அடுத்து யார்கிட்டமா வருவ?
அவர்தான் கணக்கா சொல்றாரு, அடுத்து அவர்கிட்ட தான் வரவேணும்.
அதனால எந்திரிச்சு நின்னுட்டாரு.
ஆஹ் பாத்தீங்களா, உங்களுக்கெல்லாம் பொறுப்பு இருக்கா கொஞ்சமாச்சும்? அவர் சின்ன மூக்கணாங்குறிச்சி மைனா மகளிர் குழு அவர்கள் எனக்காக அன்பளிப்பு அளித்துள்ளார். எனது சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணே தாளக்கார அண்ணே,
வாமா,
அவர் நின்னுகிட்டே போடுவாரு.
ஆஹ் எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தது
ஆள் வந்தா உருகிட்டு ஓடிட்டே போயிடுவாரு.
என்ன பண்றது?
எல்லாம் அதுல கை தெரிந்தாரு தானே. ஆஹ் தாளக்கார அண்ணே நீங்க மட்டும் பேசுங்க.
நான் மட்டும்தான் பேசுறேன். வாமா வாமா,
பாத்துமா, சும்மா நிக்காதீங்க.
அவர் போறமா காவி வேட்டி கட்டியிருக்காரு பாரு.
காய் வெட்டி கட்டிருக்காரு, உள்ள போட்டிருக்காரா?
ஆஹ் உள்ள போடுற அவரைத்தான் கேட்கணும்.
அதான் கேக்குறேன்.
ஆஹ் ஏப்பா போட்டிருக்கே இல்லையா?
போடுங்க.
நேற்று போன நாடகத்துக்கு வந்த தானக்காரு நாடகத்துக்கு ஒரு ஆர்வத்தை டவுசர் போடாம வந்துட்டாரு.
யாரு நம்ம ஜீவா பையனா?
இருக்கலாம்,
அவன் எப்போதும் போட மாட்டேன்.
அதனாலதான் முன்கூட்டியே சொல்றது. பாத்துமா, சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி கேட்காதீங்க. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி கேட்காதீங்க.
புடிச்சாட்டு புடிச்சிட்டேன்.
அதனால அண்ணே, இது இல்லைன்னா நாங்க இல்லைண்ணே. அட இதுதானே, இது இல்லைன்னா பாருங்க பொம்பளை பிள்ளைங்க எங்களை அம்மன் சொல்லி மதிக்க மாட்டாங்க.
எதுமா எங்க எங்கம்மா இங்க திரும்ப சொல்லு.
ஆயா திருமணம் அவசியம் இதுதான்.
எது சொன்ன? எது?
இது இல்லைன்னா எங்களை பாருங்க,
ஆமாமா, அது இல்லைன்னா நீ இல்லம்மா.
அது இல்லைன்னா நான் இல்லவே இல்லை.
ஆமா, யாரு அஞ்சு பைசா கூட நீ இல்ல, வடை போடுறது கூட ஆக மாட்டேன்.
ஏய்,
என்ன
பொம்பளை பிள்ளைங்க
எதுக்குமே தேட மாட்டோம் நாங்கெல்லாம்.
அதான்.
அதுதான் எதையா சொல்ற?
ஆஹ் அட எதுமா நீ சொல்ற?
அட நீ எதையா சொல்ற?
நீ எதுமா சொல்ற?
நீ எதை சொல்ற?
நீ எதை சொன்ன?
நான் வயசுல சொல்றேன்.
மைக் செட்டா?
ஆமா, என்னதான் எங்களுக்கு பாட தெரிஞ்சாலும் ஆட தெரிஞ்சாலும் ஆட்டாள் நான் இல்லைங்க.
ஆட்ட தெரிஞ்சாலு ஆட்டுறவங்க உள்ள தூங்குது பாரு.
அது எத்தா கங்காத்தது உங்களுக்கு என்ன? ஆறு ஆள் மட்டும்தான் நானு. எழுநூத்தி ஐம்பது ரூபா பவுடரை போட்டு வந்து நின்னாலும் மைசூர்லனா எங்க பொழப்பு இல்லை. அதனால மைசூர்கார அண்ணே பத்துமாண்ணே.
பாவம் மனுஷன் எதையோ பறி கொடுத்துட்டாரு.
ஏப்பா
பத்துமா
அவரு இவ்வளவு மைக் செட் போட்டு இவ்வளவு வாலிபு கொடுத்து எல்லாருக்கும் போய் கடைசியில அவன்கிட்ட வர சக்தி இருக்குது.
போட்டு கொடுத்து ஓ எல்லாத்துக்கும் போயிட்டு கடைசியா அவர்கிட்ட போறேன்னு கோவமா?
கோவா. ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு நான் என்ன பண்றது?
ஆ
இவங்கள்ட்ட போயிட்டு தான் அவங்கள்ட்ட வரணும்னு எனக்கு இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
நீ கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கு.
வேணா அடுத்த வருஷம் சீசன் கொண்டுறேன் பாத்துக்க. என்ன அவர் சொல்லி கொடுத்தாரா? எனக்கா? எனக்கு தெரியும் உங்கள்கிட்ட சொன்னா வேலையை பையா பேசாம மைசூர்காரனே வரட்டுமானே?
ஆ
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, என் வெத்தலை வெட்டிக்கு சொல்லலாமா? வெத்தலை மடிச்சு கொடு மாமா, என் வெத்தலை வெட்டிக்கு சொல்லலாமா? என் கொண்ட பார்க்க நீ கிள்ளி போடு, அட மேலோ கீழோ இந்த வெத்தலை மடிச்சு கொடு மாமா, என் வெத்தலை வெட்டிக்கு சொல்லலாமா?
ஏன் இங்க இருந்து அவருக்கு எப்படி எட்டுமா?
என்னது
இங்க இருந்து ஆடி அவருக்கு எட்டுமா?
அவருக்கா எட்டி என்ன என்னத்தை பார்க்க போறாரு?
ஆ
அவர் மைக் செட் ஆபரேட் பண்ற வேலையை மட்டும் பார்த்தா போறீங்க. போற வாக்கில கெடுத்து விட்டு போயிடாதீங்க, வீட்டுல சோறு கிடைக்காம போயிட போது அவருக்கு.
ஐயோ ஆ கூப்பிடு.
அதனால என் ஜோடிய கூப்பிடுவோமா?
ஆ கூப்பிடு.
சித்தா.